ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் தமிழில் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. ஆமாங்க, எங்கள் வீட்டோட கார்த்திகை தீபம் செலிப்ரேஷனை எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. ஸோ கார்த்திகை தீபம் அப்படின்னாலே மறக்க முடியாத ஒரு சில விஷயங்கள் எல்லாம் என் மனசுக்குள்ளே அப்படியே புதஞ்சிருக்கு. நீங்கள் எல்லாரும் கூட இந்த மாதிரி விஷயத்த நினச்சி பார்க்குற அளவுக்கு கண்டிப்பாக மனசுக்குள்ளே ஒன்று ரெண்டு விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையும் பேசி ரீவைண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அடிக்கடிலாம் கார்த்திகை தீபத்தை பற்றி பேச முடியாது. இந்த டைம் கிடச்சிருக்கு, கிடைச்ச டைமை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது எதுக்காக கொண்டாடப்படுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது முதல் நாள் கார்த்திகை தீபம் எதுக்காக, யாருக்காக கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யமதர்ம ராஜாவுக்காக வந்து முதல் நாள் கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுது. ரெண்டாவது நாள் கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது ஈஸ்வரனோட வேண்டுதலுக்காக கொண்டாடப்படுது. மூணாவது நாள் வந்து பெருமாளோட வேண்டுதலுக்காக கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுது. மூணாவது நாள் முடியும் போது ஒரு சில விஷயம் எல்லாம் கிராமத்தில் பண்ணுவாங்க. அதுதான் நம்மளோட பெரிய அட்டகாசம். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஸோ நான் பிறந்தது வந்து ஒரு சின்ன கிராமங்க. எந்த அளவுக்கு கிராமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலு தெரு மட்டும் தான் இருக்கும் எங்களோட கிராமத்தில். அந்த நாலு தெரு இருக்கிற கிராமத்தில் பிறந்தவ தான் நான். ஒரு கிராமத்துலேருந்து வந்து இப்போ யூடியூப்பில் பேசுகிறேன் அப்படின்ற போது கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவனா நான் என் தம்பிங்க அப்படி ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக லைஃப்பில் மறக்க முடியாத மெமரிஸ் எல்லாத்தையுமே க்ரியேட் பண்ண ஒரு வில்லேஜுங்க அது. அப்படி ஒரு கிராமத்தில் பிறந்தனா அங்கே இருக்கிற நிறைய நிறைய விஷயங்களை இன்னும் மறக்க முடியாத நினைவுகளாக என் மெமரிக்குள்ளே வந்து நான் சேகரித்து வச்சுருக்கேன். அந்த விஷயம் எல்லாத்தையும் உங்கள் எல்லார்கிட்டையும் இப்போ நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபம் ஏற்றுற அன்னைக்கு என்ன எல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சு தலைக்கு குளிக்க வச்சு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டு வருவோம். குடும்பத்தோடு போவோங்க, குடும்பத்தோடு போவோம். சாமி நிம்மதியாக கும்பிட்டு வீட்டுக்கு வருவோம். நிறைய ஸ்வீட் செஞ்சு கொடுப்பாங்க, நிறைய ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுப்பாங்க, நல்லா சாப்பிடுவோம். இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடக்கும். ஸோ ஜாலியாக விளையாடுவோம். அதுக்கப்புறம் ஈவினிங் டைம் ஆகும். அம்மா வந்து எல்லாரையும் கூப்பிட்டு தீபம் ஏற்றலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. எல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நாங்கள் அடித்து பிடிச்சி சண்டை போட்டுப்போம். நான் ஏற்றுவேன் நான் ஏற்றுவேன் அப்படின்னு நானும் என் தம்பிங்க ரெண்டு பேரும் ரொம்ப சண்டை போட்டுப்போம். சண்டை போட்டுக்கிட்டு ஒரு வழியாக அங்கே இங்கேன்னு எல்லாம் ஏற்றி வைப்போம். தீபம் எங்கெல்லாம் ஏற்றுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வந்து மாட்டோட சாணத்தை கொண்டு போய் கொட்டுவோம் இல்லையா, அங்கே ஏற்றி வைப்பாங்க முதல்ல. ஏன்னா நமக்கு சாணம் தான் வந்து எருவாக போட்டு அந்த காலத்தில் ஃபுட்டு ரெடி பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. அதனால் வந்து அந்த இடத்துல ஃபஸ்ட்டு போய் நாம் தீபத்தை எடுத்து ஏற்றுவோம். அடுத்தது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாங்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிற தீபகத்தை எல்லாம் ஏற்றிட்டு இருப்பாங்க. எங்ககிட்ட வந்து எண்ணெய், தீப வத்தி, அதுக்கப்புறம் வத்துப்பெட்டி இது எல்லாத்தையும் கொடுத்து கழனியில் போய் ஏற்றிட்டு வர சொல்லுவாங்க. வழக்கமாக நம்ம எல்லாருமே கழனியில் வந்து ஒரு சின்ன செங்கல் வச்சு சாமியாக வந்து வழிபடுவோம் எல்லாரோட கழனிங்கள்லையும். ஸோ அங்கே போய் ஏற்றிட்டு வர சொல்லுவாங்க, ஏற்றிட்டு வருவோம். அதுக்கப்புறம் வந்து வீட்டோட வாசலில் ஸோ சண்டை போட்டுக்கிட்டு நானும் என் தம்பிங்களும் தீபம் ஏற்றிருக்கோம். அந்த நாளெல்லாம் வந்து மறக்க முடியாத நினைவுகளாக இருக்குங்க. நானும் என் தம்பிங்களும் சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு நான் தான் வைப்பேன் நான் தான் வைப்பேன் அப்படின்னு சொல்லி தீபம் ஏற்றுவோம். அப்போ வந்து பழைய வீடு எங்களோடது ஒரு கூரை வீடு, மஞ்சு வீட்டில் தான் இருந்தோம். ஸோ அந்த வீட்டில் வந்து எங்கேயாச்சும் வச்சு மொத்தம் பற்றிக்க போகுது அப்படின்னு சொல்லி என் அப்பா என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க, என்னையும் என் தம்பிங்களையும். சண்டை போட்டுக்காதீங்க, கீழே வைங்க, கூரையில் வச்சுட்டு போகிறீங்க பற்றிக்கும் அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பார். திட்டு வாங்கிட்டு நைட்டு பத்து மணி வரைக்கும் ஏற்றிட்டே இருப்போம். திட்டுவாங்க, போதும் ஏற்றாதீங்க அப்படின்னு, இருக்கிற எண்ணெயெல்லாம் காலி பண்ணுறீங்க, எவ்வளோ நேரம் எரியுறது அப்படின்னு திட்டுவாங்க. ஆனாலும் திட்டு வாங்கிட்டும் ஏற்றிக்கிட்டே இருப்போம். பத்து மணிக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, மாவுளி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவுளியை வந்து கொஞ்சமாக பற்ற வச்சு சுற்றினோம் அப்படின்னா பொறி பொறியாக பறக்குங்க. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்களோட தெரு லைட்டு கூட தெரு விளக்கு கூட எரியாது. அந்த நேரத்தில் அந்த மாவுளியை நாங்கள் பற்ற வச்சு சுற்றும் போது என்ன அழகாக அப்படியே பொறி பொறியாக பறந்து வரும் தெரியுங்களா? அப்படியே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கையில் இருக்கிற எல்லா மாவுளியும் பற்ற வச்சு எரிய வச்சதுக்கப்புறம் அன்னைக்கு விடிய காலையில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஊரை சுற்றி வந்து திருஷ்டி கழிக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணுவாங்க. மூணு நாள் சாமி வழிபாடு நடந்ததுக்கப்புறம் இதை பண்ணணும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ம சோளம் சாப்பிடுவோம் இல்லையா, கம்ம கம்மு சா கம்பு காய்க்கும் இல்லையா, அதோட தண்டு அதை வெட்டி வந்து காய வச்சு எடுத்து வைப்பாங்க. இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு வேணுங்கிறதுக்காகவே அதை எடுத்து வைப்பாங்க நிறைய. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஸோ ஒரு செம மாதிரி கட்டி சின்னதாக கட்டு மாதிரி கட்டி அதை பற்ற வச்சு ஊரை சுற்றி சுற்றி வந்து ஒரு இடத்துல ஊருக்கு வெளியில் போட்டு அதை கொளுத்தி பற்ற வச்சு எரிய விடுவாங்க, திருஷ்டி கழிஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக. அதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தாங்க கார்த்திகை தீபமே முடிஞ்ச மாதிரி இருக்கும். இதுக்கு நிறைய நடுவில் நிறைய சண்டை, பட்டாசு விடுறது, ஸ்வீட் சாப்பிட்றது, இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள், நல்லா கோலம் போடுறது, உன் கோலம் நல்லா இருக்கா, என் கோலம் நல்லா இருக்கா அப்படின்னு தெருவை சுற்றி பார்க்குறது, இப்படி நிறைய நிறைய விஷயம்லாம் நடக்கும். இப்போ அந்த மெமரிஸ் எல்லாமே ஒரு கனவு மாதிரி வந்து வந்து போகுது. இப்போல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அந்த லைஃப்பை, இப்போ ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் டெக்னாலஜி ஜாஸ்தி ஆகிடுச்சு இல்லையா, அதனால் எல்லாமே டெக்னாலஜி மூலியமாகவே போயிட்டுருக்கு. பாப்பாங்களுக்கும் அந்த மாதிரி விஷயம் எல்லாமே சொல்லிக் கொடுக்க முடியாத கட்டத்தில் நாம் நெருங்கி வந்துட்டோம். நம்மளோட மெமரிஸ் வேறு, இப்போ அவங்களுக்கு இருக்க போகிற மெமரிஸ் வந்து வேறு மாதிரியாக இருக்குது. ஸோ நாம் இப்போ நம்மளோட கார்த்திகை தீபம் நம்ம வீட்டில் வந்து நாம் எப்படி சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
ஸோ அப்படியே பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட பூஜை ரூம் வழக்கம் போல் ரொம்ப சூப்பராக நாம் அரேஞ்ச் பண்ணி சாமிக்கு விளக்கேற்றியாச்சு. ஓகேங்களா? சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, விஷயம் இல்லையா, நமக்கு மூணு வேளையை சாப்பிட்றதுக்கு சாப்பாட்டை கொடுக்குற அன்னபூர்ணி சமையல் ரூமு இங்கே தான் நாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணுவோம். ஸோ இங்கே ஒரு விளக்கு வச்சுருக்கேன். எனக்கு கிச்சன் ரொம்ப பிடிக்கும், உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? என்னோடய பெஸ்ட்டு பிளேஸ் என்னோடய வீட்டில் அப்படின்னா கிச்சன் தான். ஸோ நம்மளோட டைனிங் ஏரியாங்க. ஸோ இங்கே ஒரு விளக்கு வச்சுருக்கேன் டைனிங் ஏரியாவில். ஓகேங்களா? க்யூட்டாக இருக்கு இல்லையா? அப்படியே ஃப்ளஷ் அடிக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ அப்படியே திரும்பணும் அப்படின்னா அடுத்தது இது நம்மளோட மாஸ்டர் பெட்ரூம். இது எங்களோட பெட்ரூமு. ஸோ இங்கே ரெண்டு தீபம் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பாப்பாங்களோட ரூமு. ஸோ அடுத்தது இது நம்மளோட பாப்பாங்களோட ரூமு. ஓகேங்களா? இங்கே ரெண்டு தீபம் வச்சுருக்கேன். ஸோ இது நம்மளோட பால்கனி. ஓகேவா? இங்கே ரெண்டு வச்சுருக்கேன்.
ஓகே, பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, நாம் நம்ம வீட்டில் சிம்பிளாக வந்து கார்த்திகை தீபத்தை கொண்டாடிட்டோம். நீங்கள் எல்லாரும் கூட உங்களோட வீட்டில் இருக்கிற பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாரும் ஹாப்பியாக கார்த்திகை தீபம் வந்து கொண்டாடுங்க. உங்கள் எல்லாருக்கும் ஒன் செகண்ட் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? Thank you so மச்சுங்க. இவ்வளோ நேரம் நான் சொன்னதெல்லாம் கேட்டு வீடியோலாம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்த உங்கள் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ண வரேன். இப்போ நான் அங்கேருந்து கிளம்புறேன். Okay, bye friends.